நேற்றைய தினம் டிசம்பர் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்கள் மேலே வழக்கு போடப்பட்டதாக உங்களுடைய வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு பதிவிட்டிருந்தீங்க. நாங்கள் ஜெபம் பண்ணோம். அனுபவம் எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா. நான் ஸ்டேஷனில் ஏறணும்னு சொன்னேன். ஐயா நான் இன்னைக்கு தான் முத முத வந்திருக்கேன்னு சொன்னேன். அப்போ அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்கள் ஸ்டேஷனை பற்றி நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, நாங்கள் நல்லவங்களும் இருக்கோம், என்ன எல்லாருமே அதே மாதிரி இருக்க மாட்டோம். நீங்கள் இங்கே வந்ததுனால எங்களுக்கும் நல்லது உங்களுக்கும் நல்லது. இப்போ என்னைய அவங்க திட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் அவங்க அனவசமாக திட்டலை. அதில் ரொம்ப ஆச்ச ஆச்சரியமாக இருந்தது. அவர் வந்து ஒரு நாகர்கோயில்காரர் தான், ஒரு கிறிஸ்தவர் தான். அவர் வந்து வீணான வார்த்தைகள்லாம் சொல்லி கெட்ட வார்த்தை சொல்லி அறிவு கெட்டவன் அப்படி இப்படிலாம் திட்டலை. அவர் அவர் ஸ்டேஷனுக்கு ரிப்போர்ட் கொடுத்ததுனால அவங்க அப்படி சத்தம் போட்டால் தானே அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். இப்போ எங்களை எங்களுக்கு மேலே கேஸ் கொடுத்துருக்கவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, அவரை நல்லா சத்தம் போடுங்க நல்லா திட்டுங்கன்னு சொல்லி தானே சொல்லியிருப்பாங்க. சரி, அவரு சில கார்த்தைகள் தான் கேட்டார், கிறிஸ்தவங்களே நீங்கள் இப்படி இருக்கீங்களா, உங்களுக்குள்ள பேசி முடிக்கிறது எதுக்கு நீங்கள் எங்கே கொண்டாந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ என்னுடைய என் மேலே கொடுத்தது பிராது என்னன்னு சொன்னாக்கி, இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க கல்யாண காட்டில் ஆண்டோடைய ஆலயத்தை போடுறாங்க, எல்லாத்தையுமே போடுவாங்க. நான் இப்போ ஒரு அஞ்சு ஆறு வருஷமா அவங்களுக்கே கொடுத்துருக்கேன், இந்த ஆலயத்தில் உள்ளவங்களுக்கே எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். நம்ம இப்போ நான் வந்து என்ன பார்த்தா நீங்க தமிழ்நாட்டுக்காரன் மாதிரி இருக்காது, நேபாள் நாட்டுக்காரன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு எப்படி இருக்கும்னா என்ன பார்த்தாக்கி இஸ்லாமியர்கள் மாதிரி இருக்கும். அப்போ நீங்க யாருங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் என்ன சொல்றேன், இந்த தேவாலயத்துல தான் இங்கே தான் பிறந்தேன். நான் அதில் பரிகை திருத்துவ ஆலயம் எல்லாம் போடலை. நான் யார்கிட்டையும் போய் ஒய்யான்குடி பேரை போட்டு ஒய்யான்குடி ரசீது கொடுத்து நான் யார்ட்டையும் ஒரு ரூபா வாங்கலை. நான் கர்த்தருடைய கிருபையில உழைக்கேன், உழைக்கிறதுக்கு கூலி அவங்க தர்றாங்க, அதை எடுத்து போய் நான் ஊழியம் பண்றேன். யார்ட்டையும் போய் உழைக்க தான் செய்றேன், கேட்டு வாங்குறேன். எதுக்கு? ஆந்திரா பகுதியில் அறுபது ஆலயம் கட்டியிருக்கேன், எங்கேயுமே என் பேர் கிடையாது. ஆனா இந்த ஒய்யான்குடின்னு போடணும்னு சொல்லியும் அவங்க குரூப்ல உள்ள ஒரு பையன் தான் என்கிட்ட என்ன செஞ்சான், வாக்குவாதம் பண்ணான். நீங்க என்ன தருமபுரின்னு போடுறீங்க, ஒய்யான்குடி தான் போடணும், ஒய்யான்குடி பேரை தான் சொல்லணுன்னுட்டு இப்ப என்னைய அதிகமா அன்பு செலுத்தி இருக்கார்ல, அவர்கிட்ட அவருடைய குடும்பத்தில் உள்ள ஒரு தம்பி தான் சொன்னாங்க. நான் ஒய்யான்குடி, நான் பிறந்த ஊர்ல உள்ள ஆலயம், வேளாங்கண்ணி ஆலயத்தை போடுறாங்க போட்டாவில் எது எத்தனை போட்டாவை எத்தனை இதை போடுறாங்க. நான் இதை போட்டுட்டு நான் கொள்ளையடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
அப்படி என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க டைரக்டா வந்து பார்க்கலாம், இவர் எங்கெங்க என்னென்ன செய்யறாரு, என்னென்ன பண்றாரு. ராத்திரியும் பகலும் அவங்க கேட்கிற வசனத்துக்கு பதில் சொல்லிட்டே இருப்பேன். சொல்லிட்டே இருக்கும்போது அதுக்கு ஒரு கூலி அவங்க தருவாங்க, அதை வாங்கிட்டு வருவேன். வேலை செஞ்சது கூலி கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வரேன். நான் எந்த வீட்டுல போய் சும்மா உட்காந்து சாப்பிட்டதே கிடையாது. சும்மா உட்கா ஒரு வீட்டுல நான் சும்மா இருக்க மாட்டேன், எனக்கு அந்த வேலை கிடையாது. அப்ப என் மேல அவங்க வந்து குற்றம் சுமத்துறாங்க. குற்றம் சுமத்துறவங்க இருக்கணும். இனிய வாடா போடான்னு தான் இப்ப பேசியிருக்கான் அந்த தம்பி, வாடா போடான்னு தான் பேசுறான். அவன் வயசு என்ன, என் வயசு என்ன? வாடா போடான்னு பேசுறதுல என்ன இருக்கு? பயங்கரமா பேசியிருக்கான். நான் தான் கல்ற தோட்டத்தை உடைச்சேன்னு சொல்லியிருக்கான். கர்த்தர் இருவேர்ல யார் உடைச்சாங்க யார் செஞ்சாங்கன்னுட்டு. எனக்கு என்ன உடைக்கணும்னு எனக்கு என்ன இருக்கு? நான் கல்ற தோட்டத்துக்கு கட்டுறதுக்கு பணம் கொடுத்தேன். அதை கட்டுறதுக்கு ஒரு தம்பி என்ன செஞ்சான், மூக்கு வீக்காத தம்பி போய் கட்டியிருக்கான். அவன் கதவை திறந்து கிடந்துன்னு அவன் நேரத்தை எழுதி கொடுத்துருக்கான். நான் எதுக்கு போய் அதை உடைக்கணும்? நான் பாட்டு வந்தேன், ரெண்டு கதவுலும் பூட்டு கிடக்குன்னு சொன்னேன். உண்மைதான், நான் ஃப்ராடு தான், நான் அறிவு கெட்டவன் தான் அப்படின்ட்டு என் மேல போட்டிருக்காங்க, படி போட்டிருக்கிறேன். இன்னைக்கு ஊழியத்துல ஒரு மனுஷன் முன்னேறும் போது நிறைய பாடுகள் வரும். பின்னால் இருந்துட்டு அவனை மேல முன்னேற விட மாட்டான், தாளையும் விட மாட்டாங்க. அப்போ நிறைய பழங்கள் கிடக்கிற இடத்துல அடி விழுந்துகிட்டே இருக்கும். பழங்கள் கிடக்கிற இடத்துல கேட்பாங்க, கொடுக்கலாம் நினைச்சுவாங்க, கல்லால் அடிப்பாங்க. கல்லால் அடி அடிச்சாக்க அந்த மரம் என்ன கல்லால ஏன்டா அடிக்கிறேன் கேட்க முடியும்? கேட்க முடியாது. அதே போல ஊழியத்தின் பாதையில மிகையா போகும்போது நாலு பேருக்கு எரிச்சல் வரதான் செய்யும். ஊழியத்தின் பாதையில போகும்போது நான் கர்த்தருடைய வார்த்தையை தான் பேசுறேன், வீணான வார்த்தையை எங்கேயுமே நான் பேசுனது கிடையாது. இப்போ நான் போற இடத்துக்கெல்லாம் இவங்க போயிருக்கிறாங்க, போனதுனால அங்க என்னை பற்றி பேசியிருப்பாங்க. அதனால இவங்க என்ன செய்றாங்க சொல்றாங்க. நான் இன்னைக்கு இல்லை, இந்த ஆலயத்து போட்டாவும் அஞ்சு வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு போடலை, இன்னைக்கு தான் அவங்க எடுத்திருக்கிறாங்க. அஞ்சு வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க ஆட்சியில வர்றதுக்கு முன்னாலேயே நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆலயத்து போட்டோ எடுத்தா நான் இந்த ஊர்ல பிறந்தேன், இந்த இதான் நான் பிறந்த ஊரு அப்படிங்கிறதான். அது Oyangudi ன்னு சொல்லி போய் பறி திருத்துவாலயம்னு போடவே இல்லை. இந்த ஆலயத்தை கொண்டு போய் யார்ட்டையும் கொடுத்து நான் பணம் வசூலமா நல்ல என் மேல கொடுத்த பிராது தான். ஆனா பிராது கொடுத்தவர் பேர் வந்து அவங்க பேரை போட்டுருந்தா அவங்கள கூட்டு போனோம். அவங்க நான் கொடுக்கல யார்ட்டாங்க. கொடுத்தவங்க வேற ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க, தப்பு இல்லை. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது போயிட்டு வந்ததுனால. எனக்கு சில அனுபவங்கள் வந்தது. ஓ, இப்படிலாம் இருக்காங்கிறது ஒரு அனுபவம். அதை சுட்டி நம்ம செய்யறதை நான் ஊழியம் செய்யறதை ஊழியம் செய்யாம இருக்க முடியுமா? செஞ்சுதான் ஆகணும். ஊழியம் செய்ய பவுல் என்ன சொன்னாரு? அதுக்கு முன்னால அவரு பிதாவை மட்டும் தான் சொன்னாரு. குமாரனை அறிக்கையிட்டவொன்னு அவரை என்ன செஞ்சாங்க? அடிச்சு காயப்படுத்துனாங்க. நூத்தி தொண்ணூத்தஞ்சு அடி அடிச்சாங்க. ஐயோ, அந்த அடி அடிச்சவர ஓடியா போயிட்டாரு. ஓடி போலியே. அவர் அத்தனை பேரை அடிச்சாரு. ஸ்தேவான் வந்து பிதாவை குறிச்சு பேசிட்டு இருந்தான்.
அப்போ அவன் அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தஞ்சுல ஆண்டவரை குறிச்சு பேச ஆரம்பிச்சான், இயேசுவை குறிச்சு பேச ஆரம்பிச்சான், கல் எடுத்து அடிச்சான். அப்ப இயேசுவை குறிச்சு பேசினா அவன் தப்பா செஞ்சான், அவனை கல் எடுத்து அடிக்கிறதுக்கு. அப்ப நான் இயேசுவை குறிச்சு பேசும்போது என்ன சும்மாயா இருப்பாங்க? கல்லெடுத்தா அடிப்பாங்க, கல்லெடுத்தா அடிப்பாங்க. அப்போ அன்னைக்கு ஸ்தேவானே அடிச்ச ஜனங்கள் என்னை விடுவாங்களா? என்ன விட மாட்டாங்க, என்ன விட மாட்டாங்க. அப்போ ஸ்தேவானே அன்னைக்கு அடிச்சாங்க, என்னைய விட மாட்டாங்க. பிதாவை குறிச்சு பேசுற வரைக்கும் அவனை ஒண்ணும் சொல்லல. இயேசுவை குறிச்சு பரிசுத்தாவியானவரை குறிச்சு பேசுறான். வேணா அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தஞ்சு எடுத்து படிச்சு பாருங்க இருக்கும். பேசுன உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவன் தப்பு பண்ணல, ஆண்டவருடைய வார்த்தையை தான் சொல்லிட்டு இருக்கான். முதல் சொன்னாங்க ஆறாம் அதிகாரத்துல ஸ்தேவானுடைய முகத்தை பார்த்தாங்க, தேவதூதன் முகம் போல இருந்தது. ஏன்னா வசனத்தை சொல்ல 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 மேன்மை வந்துட்டே இருந்து. தூத்துக்குடி மாவ தருமபுரி மாவட்டத்துல ஏரியூர்ன்ட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ரெவரண்ட் ஆச்சாரியான்ட்டு ஒருத்தர் இருக்காரு. அப்போ அவரு என்ன வந்து சில வசனங்களை எங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்குமே, கொஞ்சம் போடுங்களேன் அப்படின்னாரு. அவர் ட்ரெஸ் எனக்கு கொடுத்தாரு. அப்ப நான் போட்டேன். போட்டோன்னு சூப்பரா இருக்குண்ணே பாருங்க. நிறைய எஃப்எம்பில ஊழியக்காரங்களா போறாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஐயர் ஐயர் வேலையை செய்ய சொல்றாங்க. அவங்களாம் படிக்கல, எதுக்குமே ஐயருக்கு அவங்க படிக்கவே இல்லை. திடீர்னு போறாங்க. போன உடனே அவங்கள என்ன செய்யறாங்க, அங்கி போட்டு திருவிருந்து கொடுக்க சொல்றாங்க. அப்படி எனக்கு நிறைய பேர் தெரியும். சினிமா நடிக்க அந்த அங்கே போட்டு நடிக்கிறான். அப்ப அவன் தப்பு செஞ்சுட்டானே அர்த்தமா? அவனும் நாலு வருஷம் படிச்சுதான் அங்கே போடணுமா? கிடையாது. எல்லாருமே அவன் நடிப்புக்காக அங்கே போடுறான், யாரோ எங்கே அங்கே போடுறாங்க. இந்த அங்கே போடுறதா அவர் குற்றம் சுமத்துறாரு. எனக்கு ஒண்ணு ஆசை இருந்தாக்கி அதை போட்டு பார்க்க கூடாதா? போடலாமே, தப்பே கிடையாது. இது போடக்கூடாதுன்னு யார் சொன்னா? நான் செல்வமணி ஐயர்கிட்ட இருந்தேன். அப்ப அவங்க அங்கேயே போட்டு நான் பார்த்துருக்கேன். ஐயா எனக்கு கொஞ்சம் தாங்க, நான் போட்டு பார்க்கேன்னு கேட்டிருக்கேன், கொடுத்துருக்கேன். இது தேவ ஆச்சாரியா கொடுத்தது ஏரியூர். நீங்க அவர்கிட்ட நீங்க நேரடியா விசாரிக்கலாம், எதுக்கு நீங்க கொடுத்தீங்க, என்னத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னு விசாரிக்கலாம். ஆண்டவர் மேலேயே பிராட சொன்ன போது என் மேல சொல்றதுக்கு எவ்வளவு நேரம்? நான் அவரால் ஒரு இந்த உலகத்துல உபத்திரம் உண்டு, உலகத்தை நான் ஜெயித்தேன், நீ ஜெயின்னு தானே சொல்றாரு. இப்ப நான் அதை ஜெயிக்கிறதுக்கு தானே வந்திருக்கேன். அப்ப எத்தனையோ பேர் ரோட்ல போயிட்டு தான் இருக்காங்க, அத்தனை பேர் அடிக்காம என்னையும் அடிச்சாங்க, என்னதான் அடிப்பாங்க? நான் தான் சில காரியத்தை என்ன செய்றேன், மீடியாவில் கொண்டாரேன். மீடியாவில் கொண்டு வரும்போது எனக்கு தான் அடி விழும். நானும் பார்த்து பார்க்காத மாதிரி போயிட்டேன்னா எனக்கு அடி கிடையாது. நானும் பார்த்து பார்க்காம அவன் என்ன செஞ்சாலும் தம்பி சும்மா இருக்கான்னு கேட்டு போயிட்டான்னா தப்பே கிடையாது.
நான் பார்த்து அதை கேட்கிறேன்டா. கேட்ட உடனே அவன் சரியில்லை, அவன் பிராடு அப்படி இப்படின்னு என்ன செய்றாங்க, என் மேல குற்றம் சுமத்துறாங்க. ஓகே, அதனால உங்களை குற்றம் சுமத்தணும், உங்க மேல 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 ஒருத்தர் ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். புரியுதுங்களா? நான் அதனால அந்த இடத்துக்கு போனேன். ஆண்டவருடைய கிருபையில என்னுடைய குடும்பத்துல ஒரு தம்பியை கூட்டு போனேன், எதிர் வீட்டு தம்பியை கூட்டு போனேன், என்னுடைய அண்ணன் மகனை கூட்டு போனேன், எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனேன். எதுக்கு நினைக்க அவங்க எனக்கு கூட இருக்கணும். ஏன்னா என்ன நோக்கத்துல வந்திருக்காங்க. ஏன்னா அவங்கள கூட்டிட்டு போனதுனால அவங்களாலதான் அது தீர்வு நடந்தது. ஸ்டேஷன்ல போனாக்கி ஸ்டேஷன்ல என்னைய தாளாட்ட வச்சுவாங்க. அந்த இடத்துக்கு போனோம்னா அவங்க பவர் அவங்க கடை தான் செய்வாங்க. அதெல்லாம் சகிக்கிறதுக்கு தேவன் என்ன செஞ்சாரு, எனக்கு பலன் தந்தார். நான் சோர்ந்து போகலை. நான் இருந்து ஒரு தம்பி வந்தான், சோர்ந்து போகலை, அமைதியா நின்றுட்டு இருந்தேன். எதையுமே நீ செய்யாத தம்பி, எல்லாத்தையும் சத்துருவ சிநேகி சபி போற வாழ்த்து துன்பப்பத்துக்கா செபின்னு தான் சொன்னார். நான் இன்னைக்கு வரைக்கும் யாரையுமே திட்டானே அப்படிங்கிறதுக்காக நேசரத்து பகுதியில ஒரு தம்பி என்னைய பயங்கரமா திட்டினான். கடைசியில் அந்த தம்பி ஒரு நாள் கீழே விழுந்து கிடக்கும்போது அந்த தம்பியை தூக்கி கொண்டு வீட்டுல கொண்டு விட்டேன். சைக்கிளை கொண்டு வீட்டு முன்னால வச்சேன், அவ்வளவுதான். அதுக்கு தான் அவ்வளோ திட்டு. எப்போ இது ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்துல வச்சுட்டு, ஐயோ அந்த தம்பி என்னை திட்டி விட்டானே, ரோட்டு மேல கிடக்கானே அப்படின்ட்டு அவனை விட்டுட்டா போனேன். இன்னொரு பையன் என்னை கண்ட கண்டமா திட்டினான். திட்டினவன் ரோட்ல கிடந்தான், தண்ணி அடிச்சு தான் ரோட்ல கிடந்தான். அவனை தூக்கி கொண்டு வீட்டுல கொண்டு விட்டேன். வீட்டுல விட்டவொடனே அவன் என்ன வேணும் செஞ்சான், திரும்ப திட்டினான். நமக்கு நன்மை செய்யற வேலை ஒண்ணுதான், தீமை செய்யற வேலை கிடையாது. அதனால எத்தனை பேர் எவ்வளவு திட்டு திட்டணுமோ திட்டுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணிகளை தொடுறான்னு சொல்லிட்டாரு. ரோமர் பதினாலு நாலுல சொல்றாரு, என்னுடைய வேலைக்காரனு குற்றம் சுமத்துறதுக்கு நீ யார்? அவன் விழுந்தாலும் நிலைத்திருந்தாலும் ஏன்னா நான் தான் உத்தரவாதி, நான் தான் அவனை நியாயம் தீர்ப்பேன், நீ அவனை குற்றப்படுத்தாதன்னு சொல்லியிருக்காரு. ரோமர் ரெண்டு ஒன்னு ரெண்டுல சொல்லியிருக்காரு, மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்க நீ யார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ அந்த குற்றங்களை செய்யறபடினால் மற்றவர்களை குறித்து நீ குற்றவாளியா தீர்க்காத, உனக்கு அந்த வேலை கிடையாது தம்பி. எங்களுக்கு நாங்க எச்சரிக்கிற வேலை, எங்களுக்கு எங்களுக்கு கொடுத்துருக்க வேலையை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறாரு. நான் வந்து நாற்பது நாள் உபவாசம் இருந்து ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு தான் கீழ்ப்படிஞ்சேன். நாலு வருஷம் பைபிள் காலேஜ் படிக்கிறதுக்கு நான் போல, பைபிள் காலேஜ் படிக்கிறதுக்கு நான் போல, எனக்கு அதை ஆண்டவர் சொல்லலை. நாற்பது நாள் உபவாசம் இருந்தா அவர் ஊழியத்துக்கு வந்தாரு. முப்பது நாள்ல அவர் ஞானஸ்நானம் எடுத்தாரு. நான் ஞானஸ்நானம் எடுத்து தான் அவர் சொன்ன வார்த்தை என்பது தான் நான் செஞ்சுட்டு நாற்பது நாள் உபவாசம் இருந்து தான் ஊழியத்துக்கு வந்திருக்கேன். சரியா? அவர் சொன்னதை செஞ்சிருக்கேன். நீங்களா நீங்க உங்க இஷ்டப்படி சொன்னதை செஞ்சீங்க. நான் அவர் சொன்னதை செஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். அவர் சொன்னதை செஞ்சுட்டு வந்தா உலகம் ஏத்துக்காது, உலகம் ஏத்துக்காது. இன்னைக்கு இஸ்லாமியர் எல்லாம் சொல்றாங்க, இயேசுநாதர் ஒரு இறை தூதர் தான் சொல்றாங்க. அவர் இயேசுங்கிற வார்த்தையை சொல்லலை. ஏன்னா க ஒரு கன்னியின் வயிற்றில் பிறந்ததுனால அவரை வந்து குடும்ப நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளலை. ஆனா அவர்கிட்ட இருக்கிற அன்பு யார்கிட்ட இருக்கா? அந்த அன்பு தான் சகலத்தை தாங்கும், சகிக்கும், நம்பும், விசுவாசிக்கும். அன்புக்கு பொறாமை இல்லை, இருமாப்பா இராது.
அன்புக்கு வைராக்கியம் கிடையாது, எனக்கு வைராக்கியம் கிடையாது. நீங்க எல்லாரும் என்னை திட்டணும், என்னை பிளஸ் பண்ணக்கூடாது. என்னை எல்லாரும் என்ன செய்யணும், உங்களுக்கு என்னென்ன சொல்லணும்னு தோணுதோ எல்லாம் சொல்லுங்க, அப்பதான் எனக்கு ஆசீர்வாதம். நான் உங்களை திட்ட வேண்டாம்னு சொன்னேன்னா உங்க வாயை நீங்க திட்டுறீங்க. என்ன முத அடி ஆண்டவர் தான், எனக்கு கிடையாது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க என்ன அடிக்கிறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, கிடையவே கிடையாது. முத அடி ஆண்டவர் தான். எல்லாம் செஞ்சான்னு தான் சொல்லுவாங்க, செய்யாதான் செஞ்சான்னு தான் சொல்லுவாங்க. சங்கீதம் அறுபத்தி ஒன்பது நாலு சொல்லுது, செய்யாதான் செஞ்சான்னு தான் சொல்லுவாங்க. நீங்க செய்யல, ஆண்டவர் தெரியும்ல, அவர் பார்த்துட்டு இருக்காருல்ல. அவருக்கு மறைவான சிருஷ்டி ஒண்ணுமே இல்லை. எபிரேயர் நாலு பதிமூணு சொல்லுது, அவருடைய கண்களுக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை, எல்லா நிர்வாணமும் வெளியரங்கமா இருக்கு. அவருக்கு நம்ம கணக்கு கொடுக்கணும்ல. இந்த உலகத்துல இவங்களுக்கு நம்ம எது கணக்கு கொடுக்கணும்? தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும். யாரு நம்ம தானியேல் வந்து என்ன செஞ்சாரு? முப்பது நாள் தேவ அவன் ராஜாவை தான் துதிக்கணும். இவர் யாரை துதிச்சாரு? ஆண்டவரை துதிச்சாரு. குற்றம் கண்டுபிடிக்க ஒண்ணுமே இல்லை. இவன் ராஜாவை துதிக்கல, அவங்க தேவனை தான் துதிக்கான்னு தூக்கி உள்ள போட்டாங்க. சிங்கத்தின் வாயை கட்டிட்டார்ல, ஏன் அவனை பேரை மாத்திட்டாங்க. சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ வந்து மாத்திட்டாங்க. கல்தையரோட பாசையும் கத்து கொடுத்தாங்க. ஆனா என்ன செய்யல, தேவன் சொன்ன வார்த்தையை அவனை மாத்த முடியல. என்ன மாத்த முடியுதா? முடியல. நெருப்புல போனவேன்னு சொன்னாங்க. அவன் பயந்தானா? பயப்படல. ஏன்னா சர்வ வல்லவர் அவன் கூட இருக்காரு. அவர் அதிசயமானவர், அற்புதமானவர், பராக்கிரமர், பெரிய சர்வ வல்லமுள்ள தேவன் இருக்கும்போது அவனுக்கு என்ன பயம்? நான் அவரை அண்டி கொண்டுகிட்டானே, பிடிச்சுக்கிட்டானே, கச்சின்னு பிடிச்சுக்கிட்டான், நெருப்புக்குள்ள போட்டாங்க. அவர் கூட சேர்ந்துல நடந்தாரு. நாலாவது ஆளா நடந்தாரு. தேவசாயல அவன் பாக்குறான் ராஜா, ஏய் தேவசாயல ஒரு மனுஷன் நடக்காண்டா உள்ள. அப்ப நீங்க எதை கண்டு கலங்காதீங்க. உங்களுக்கு எரிகோ கோட்டை உண்டு, என்னது யோர்தான் நதி உண்டு, செங்கடல் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஓகேயா? எல்லாம் இருக்கும். கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்களுக்கு பரிபூர்ண விடுதலை தருவார். எனக்கு தந்தாரு. ராத்திரி ஒன்பதரை மணிக்கு வந்தேன், வாய்ஸ் ரெக்கார்டு போட்டேன். போட்ட உடனே சொன்ன மாதிரி என்னை ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கு தான் கோபம் வரும். என்ன யார் யாரெல்லாம் ரொம்ப நேசிக்காங்களோ அவங்க தான் என்னைய நல்லா திட்டுவாங்க. ஆண்டவர் நேசிச்சவங்க தான் திட்டினாங்க, நேசிக்காதவங்கள ஓடினாங்க. நேசிச்சவங்க தான் பத்து பேர் ஓடி போயிட்டான். ஒருத்தன் மரத்தை அடிச்சா ஒருத்தன் என்ன செஞ்சான்? தற்கொலை பண்ணான். நேசிச்சவங்க தானே, நேசிச்சவர் கூட போனவங்க தான். பன்னெண்டு பேர் வாடின உடனே வந்துட்டாங்கல்ல, அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்தாங்களா? அப்போ என்னை நேசிக்கிறவங்க தான் என்ன திட்டுறாங்க. கர்த்தர் சோத்திரம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாருங்க, இன்னைக்கு ஒரு தம்பி நல்லா தேடி இருக்கான். அவன் ரொம்ப என்ன ரொம்ப நல்ல நல்லா நேசிக்கான். அதனால என்ன ரொம்ப தேடி இருக்கான் பார்த்துனுங்க, பயங்கரமா தேடி இருக்கான். ஓகே, அதனால அது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதனால அவன் திட்டினதுனால ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் அவன் திட்டினாங்கிறதுக்காக ஐயோ இவன் என்ன திட்டி விட்டானே நான் வருத்தப்படல, சந்தோஷப்படு. நீங்களும் சந்தோஷப்படுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை நடத்துவார். ஆமென்.
God bless you.
இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் சாட்சிகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஜெப உதவிக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்று இரண்டு ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.